அம்மானா ஏங்க, அம்மானா யாருன்னு அவனுக்கு தான் தெரியும்.
மழை வந்தா ஏண்டா மழை வந்தா யாருக்கு சந்தோஷமா இல்லையோ, இவன் ஒரு ஆளுக்கு தான் சந்தோஷம். எடுக்கிறான் லைட் ஏத்து யாரை காட்டுறான், என்ன போய் வண்டியில பாத்துக்கலாம்.
மச்சான் சுட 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 வட தர்றாரு ஐயா. அப்படி வா.
ஆமா, அம்மா என்றால் என்ன?
அம்மா என்றா உமா.
செத்தாண்டா சேகரு.
அவன் கேள்வி வர சொன்னான்.
ஏங்க அவன் பேர் கேளுங்க.
வண்டியில 10 லாஸ்ட் ஏய் பேர் என்ன?
ஏங்க அவன் பேர் என்னன்னு கேள.
என் பேரா நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர்.
ஏண்டா நானும் எத்தனையோ சேகரி கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆமா,
இது இல்லடா.
வடிவேலுக்கு சித்தி புள்ளாம நாய் சேகர் நாய் சேகர் நாய் சேகர். ஓடி போடா ஓடி போடா மச்சான், இத்தாட தூக்கமே வராதுங்க அவனுக்கு.
ஏய் ஏய் ஏய்,
போயிச்சு பாடியா மூஞ்ச வச்சு ஏற்றிக்கிறான் பாரு அவனை. அரை போதார மாட்டியா? எங்கேயோ பாடம் விடுறாங்கன்னு வரைக்கும் எனக்கு போயிச்சு கோழியை மாத்தா தலையை படுறான் போட்டார வச்சுக்கிறான்.
அட பாவி, என்ன
போடுறான். கேன் வச்சா கூட வாங்கி கொடுக்கலாம்டா. கேன் வச்சா கூட வாங்கி கொடுத்துறான். வார்த்தை சாவடுறான் அவனை.
நான் யாரு, நான் எப்பேற்பட்டவன்?
ஏய் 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 ஏய், சாத்தி நெஞ்சு பண்ணிக்கிறா, சாத்தி நெஞ்சு பண்ணிக்கிறா. ஏய்
பூவரசே!
ஏய், நல்லா சினிமால வாசிந்தாளுப்பா.
அப்படியா?
எஸ், வாடி வாடி நாட்டுக்கட்டு பாடினாங்களே பாட்டு, அதுக்கு நான் ஒரே ஆள் வாய்ச்சேன்.
ஆமா, வாடி வாடி நாட்டிக்கிட்டு ரசமா வந்து மாட்டிக்கிட்டு.
மூணுத்தையும் போட்டு அடிச்சு கிடக்குறாரு. நான் ஒண்ணுத்துலயே அடிக்கிறேன் பாரு.
ஆரணி இல்ல, ஆரணி ரோஜா நாடக மன்றத்துல மிருதங்கர்னா ஜெயஜோதி, மூலக்கார ஜெயஜோதி பேர் போனவர்.
அதே தாண்டிட்டேன் நான்.
அவரே இந்த வரல தான் வாசிக்கிறார்.
ஆ ஏப்பா என்னத்துக்கு மொத்த வரல போட்டுக்கிட்டா பரோட்டாக்கு மாவு பெய்யுற மாதிரி பேஞ்சு கிடக்குறான்.
நீ கட்ட வரல வாசிக்கிறார். ஆனா இந்த கட்ட வரல வாசிக்கிறார்.
ஆ ரெண்டே வரல.
அப்படிவா ஏற்கனவே ஒண்ணு ஒண்ணு மாய் மாயின்னு இருக்குது.
ஆ ஆமா, அனுபலினா அது தெரிஞ்சா நான் வாசிக்க மாட்டேனா?
அண்ணா அது பல்லவி, அனுபல்லவி வாசினா ரெண்டாவது அடி.
கண்டோர்கள் கதைகளி முதலில் வீரத்தால் 33 தேவர்கள் 42 நரசிகள் இந்த ஈரேழு 14 உலகமும் எனக்கு அடக்கமான வீரம். நான் யார்? நான் யார்? நான் எப்படி பிறந்தேன்? யாரால் படைக்கப்பட்டேன்? ஒன்றுமே தெரியவில்லை. நான் யார்?
வாட விடுறாங்க, எங்க விடுறாங்க? ஏய் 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 யாரவன்? ஏய் ஏய் யாரவன்? ஏய் ஏய் அட போயிட்டு பாடியா மூஞ்ச வச்சு அடிக்கிறான் பாரு அவனே. அட போதார மாட்டியா? எங்கேயோ பானை விடுறாங்கன்னு வரைக்கும் எனக்கு பாக்கறேன். போடு பாடா ஏந்தி.
பூவரசன்
அடம் போயிச்சு கோழிய மாத்தா தலையை படுறான் போட்டார வச்சுக்கிறான்.
ஏய் கேமரா அட பாவி என்ன
போடா கேன் வச்சா கூட வாங்கி கொடுக்குறான்டா. கேன் வச்சா கூட வாங்கி கொடுக்குறான். வாத்த சாவடுற அவனை.
நான் யாரு? நான் எப்பேற்பட்டவன்?
ஏய் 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 ஜாதி நட்டு வந்துடா. ஜாதி நட்டு வந்து. ஏய்
ஐயோ ஐயோ அம்மா,
யாரு சொல்லிட்டாடா உங்க அம்மா தாலி அறக்கா ஜாதி நஞ்சு போய்க்குதுடா.
ஓ உம்மா தாலியா அரைக்கவா?
பொம்மால் அடிக்கிற மாதிரி இருக்குதுடாப்பா. அறக்கா
தாலி என்றால் என்ன?
என்னவோ கண்டுபிடிச்சிட்டான்டா. தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
ஓ பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
பின்னாடி அம்மா பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
ஓ திருமணம் என்றால் என்ன?
ஐயோ
ஆணு பொண்ணு ஒன்னா சேருது.
அவன் மாட்டினான்டா.
ஐயோ மாட்டிட்டேமா.
அவன் மாட்டினான்.
டேய் டேய் எப்படியா
எங்க ஆபரேட்டர் பாரு.
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
அதிகாரியா சொல்ற?
ஆபரேட்டர் மைனா
ஆணு பொண்ணு ஒன்னா சேருதுன்னா லோடு ஆகுறது. லோடு லோடு லோடு
ஓ லோடாக்குவது என்றால் என்ன?
ஐயோ லோடு ஆகுறதுனா லோடு ஆக்குறது வெளியே வந்து வீர்த்து.
ஐயோ
ஓ லோடாக்கு என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
என்னடா டேய் மச்சான்
என்னடா பிளேடு மாதிரி அறக்குறான் சாமி.
மாட்டினடா மாட்டினடா.
பிளேடு என்றால் என்ன?
பிளேடு என்றால் பிளேடு பிளேடு என்றால் சேவிங் செய்வது.
ஓ சேவிங் செய்வது என்றால் என்ன?
ஐயோ சரி உன்னை தூக்கி போய் வைக்கிறா போடா.
ஏய் வாடாங்க, வாடா.
சட்டாண்டா சேகர் இன்னைக்கு மச்சான் போடா அவனை.
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன?
ஏய் அழைத்தல், ஏய் செப்புதல்,
அடைத்தல் என்றால் அடைத்தல் என்றால் என்ன? செப்புதல் செப்புதல் என்றால் என்ன?
ஏய் உரைத்தல்,
உரைத்தல் உரைத்தல் என்றால் என்ன?
மாட்டாண்டா மாட்டாண்டா.
ஏய் கூறுதல்.
கூறுதல் கூறுதல் என்றால்
யாரு?
ஏய் கூத்து ஒன்று ஒரு புண்ணாக்கு ஒண்ணாண்டா.
ராஜா பூவரசன் போற ராஜா.
போடா.
ஏய் யார அவன்? நாட முடியல இன்னும்.
ஏய் அது யார் பார்த்து
டேய் யார அவன்?
என்ன ஏன் ஓடி போடுவோம்.
கசமுச. ஏய்
அது சாமிக்கிறாருன்னு பாக்குறேன் மூஞ்சி பேத்துன்னு போடுவோம்.
என்ன விஷயம்?
என்ன நாம ஆரம்பத்துல ஊரு பேர் சொன்னான் அவன் பாட்டு கட்டாடி பேர் வச்சுக்கிறான். நான் மனுஷன் கல்லால செஞ்சு வச்சுக்குது.
ஏன் ஜாட்டியில் அடிக்கலாம் மாட்டீங்களா?
ஓ அடிக்கலாம், நான் ஒரு அளவுக்கு அடிக்கிறதுக்கு என்ன கஷ்டம் வர உக்காந்து கேட்க பக்கம் கேட்க பக்கம் கேட்க பக்கம் நம்ம என்ன ஒருத்தர் டொக்கு பக்கம் வச்சுக்கிறாரு.
ஏன் நாங்களா கஷ்டம் இல்ல?
வந்து வாங்கி போறியா கஷ்டம் தெரியும். அப்பா என்னால முடியாதுடா சாமி.
ராஜா வேணாமா உனக்கு ஏமா இந்த கஷ்டம்?
என்ன அண்ணா வண்டியா வண்டியாண்ணா நாராயண மாத்த விட்டுண்ணா நாராயண மாத்த விட்டு ஆட்டமும் வேணாம் ஒன்றும் வேணாம் நிறுத்தினா உனக்கு நீ இருக்கிறா.
பூவரசே
ஐயோ ஐயோ அம்மா மொத்த பானை விடுற கதையை விட்டுக்கிறேன் நான். ஐயப்பா எப்பா நான் வரலடா சாமி. வா, நான் கூத்துக்கு வரல ஒரு பொண்ணு
டேய்
போடா கபடி. சாமி என்னால் முடியல, நான் வரமாட்டேன்.
ராஜா பாருமா, நீ ஏய் நீ நாடகம் வரத்தவல கம்பர்ல வாங்கி 5 லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு.
இனிமேல் நான் 2 நாள்ல செத்துருவேன்டா. ஆமா சொல்ல, பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
5 லட்சம் என்னது
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
எனக்கு கேள்வி திமிரு பத்தி அதுக்கு.
ஆனா நான் பேசுகிறேன், அவன் நான் பேசுகிறேன்.
அதோ பேசுறான்,
ஏன்னா ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு கூட்டாந்து சேர்த்தது நான் தான்.
சேர்த்துட்டுறாங்க. ஒருத்தன் போயிட்டு கோழி அப்பத்திருந்து அச்சுன்னுக்கிறான்டா. என்ன
அடி வாங்கறத சொல்ற, லட்ச லட்சமா வாங்குறியா, அந்த பணத்தை சொல்றியா?
அதெல்லாம் வாங்கி வட்டி விட்டுட்டானா?
டேய் என்ன கேட்டு பிடிக்கிறான்?
ஆ பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்த நான் கேட்டேன்.
You tell me.
பணத்தை நான் உங்க அம்மா சிவகாமி வச்சிருந்தான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதான், போய் சொல்ல மாட்டேன். சத்தியமா உண்மைதான். நான் ஏன்னா இப்போ நான் இருட்டு தலைமால் வச்சுன்னு சொல்றேன். பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
உங்க அம்மால வச்சிருந்தா கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மா சிவகாமி வச்சிருந்தானா பணம் கொடுத்தா?
ஆமா ஆமா, உங்க அம்மால வச்சிருந்தா கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மா சிவகாமி நீ வச்சுக்க. ஓ my God, காலி வைக்கிற சி. ஐயோ பக்கத்துல வச்சுருந்தா பணம் கொடுத்தா.
ஆமா, உங்க அம்மால வச்சிருந்தா கொடுத்தேன்.
உனக்கு பணம் வேணுமா? போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு போடுங்க, என் மயிறு போடுங்க. அதை போ.
நாங்க பணம் வச்சலாமா? அதை வந்து வேற போடணுமா?
ஏய் பணம் ஒன்றா போய் போடுங்கடா.
அப்ப
ஏய் கரிமூஞ்சி.
ஏன்டா டேய், ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் மோரைக்கண்ணூர் பூவரசன் 4 மாவட்டத்துக்கு தெரியுது, 4 பேருக்கு தெரியுது.
இல்லைன்னா தெரியாதாண்ணா
ஏண்டா அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு. சாமி வருஷம் வருஷம் வயிறுனா தானத்திலே சிறந்ததான அன்னதானம் சொல்லுவாங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் போதாதுன்னு சொல்ல மாட்டோம். சாப்பாடு மட்டும்தான் போதும்னு சொல்லுவோம். அப்புறப்பட்ட அன்னதானம் சீரு சிறப்போடு போடுறாங்க. உன்னை தனியாக கோவிலில் குடும்பம் உட்கார வச்சாங்க, உட்கார வச்சாங்க. வெளுத்து வாங்குறான் போர். இது எப்பேற்பட்ட திருவிழா! அந்த சன்மார்க்க சங்கத்துல சேர்ந்த தொண்டர்களாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு திருவிழா. ஏண்டா டேய், இதுல ஆட்டுக்கறி செய்யலான்னு
என்ன? ஏய் ஏன் டெய்லி சாப்பிட்டு பார்க்க மாச்சு நான், அதனால நான் காட்டேன். நான் என்ன பண்ணுறேன்?
ஏண்டா டேய், நம்ம கம்பெனில 4-5 பேர் சைவமா இருக்கிறாங்க, இந்த சன்மார்க்க சங்கத்துல இருக்கிறாங்க, எல்லாம் சைவமா சாப்பிட்டுக்கிறோம். ஐயா ஆட்டுக்கறி செய்யலான்னு கேக்குறான். அது மாதிரி சாப்பிட்ற நீ இந்த தொழில் விட்டு போனா எப்படா நீ குழப்பி நீ?
நான் என்ன பண்ண? ஏய் வேலையை பாடுறா வேணா, ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை காத்துங்கிறது.
என்னடா வேலை?
கவர்மெண்ட் போஸ்டிங்க என்ன நம்பிக்குது.
என்னடா சொல்ற?
ஆமா இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போயிட்டுன்னு போவோம்.
அதை செய்டா. ஏன்னா ஒரு கிராமத்துல ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, ஒரு சாராய கடை இருக்கணும். சாராய கடை இருந்தாதான் அந்த கிராமமே செல்வ செழிப்பா இருக்கும்.
அம்மா அடிக்கிறான்.
கட்டுற அவனை.
ஏண்டா நீ நான மாமா மச்சான் நம்ம ஏற்கனவே ஒரு கப்பல்ல இருந்து வெளியே வந்தோம். நீ மட்டும் சாராய கடை வச்சு போயிச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
என்ன கொட்டிங்க கிட்டிங்க அட்டிங்கன்னு
கேட்டா நீயே சொல்ல நாயத்த, நீயே சொல்ல நாயத்த.
அவர் கஷ்டப்பட்டுங்கிறாருப்பா, நீ ஏன் கஷ்டப்பட்டுங்கிற?
அவரு தொண்டர், அவரு முருகப்பெருமானுடைய தொண்டர் அவரு.
அதுதான் சொல்லிங்கிறேன். நீ இந்த வேலையெல்லாம் விட்டுடு, நீ என் கூட வந்துடு.
உங்களா?
ஆனா உன்னை நான் துரோகம் பண்ண மாட்டேன் உனக்குலாம்.
ஏன்னா நான் உனக்கு மாமா.
அதுதான் சொல்றேன். டாபர் மாமாவை மாமா நீ அதனால அங்கே போய் சேர்ந்தான். அதனால தான் சொல்றேங்க, நீ இந்த வேலை விட்டுட்டு என் கூட வந்துடு.
உன் கூட வந்துடுறேன்.
தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
ரெக்கமெண்ட் பண்ணி சால்னா கடை உனக்கு சாராய கடை, எனக்கு சால்னா கடை.
ஆமா, சால்னா கடை.
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
உனக்கு விற்கிற வேலை.
வாங்கி வச்சுக்கிறேன், வாங்கி வச்சுக்கிறேன், வாங்கி வச்சுக்கிறேன். நண்பா ஏந்து வாடா. டேய் சோனா போனா வாடா வாடா கட்டுற வாடா. ஓ அப்பா.
என்னப்பா வச்சுக்கிறதுல? அம்மா கைக்கு நான் கிணீர் கிணீர் இருக்குதும்மா.
ஏய் என்னடா ஆச்சியா?
என்ன என்ன எப்படி இருக்குதா? எப்படி இருக்குதா? என்னப்பா எப்படி இருக்குதா? அட எப்படி தான் இருக்குது? கை மாதிரியே இருக்குது. என்ன என்ன இதெல்லாம்? என்ன காப்பு காய்ச்சி போய்க்குது?
ஏய் டேய் ஏறி வா, ஏறி வாடா.
ஏன் வாசிக்க முடியும்? என்ன சொல்லிங்கிறாரு? ஏய், நான் யார் தெரியுமா?
டேய் யார் நீ?
என்னது, நான் எவ்வளவு பெரிய தபேலா மாஸ்டர் தெரியுமா?
யார் நீ? தபல மாஸ்டர்.
ஆமா, அத பாலக்காட்டு குஞ்சுமணி நான்.
இவன் ஃபுல்லா தபலவா? பாலகட்டு குஞ்சு மணியா?
எஸ்,
எங்களுக்கு தெரிஞ்ச மணி விழா, எனக்கு தெரிஞ்ச விழாநல்லூர் மணி மாதிரி தான் தெரியும்.
ஏய், நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
பொட்டிக்கா
ஒட்டிக்கார? ஒட்டிக்காரா குட்டிக்காரா?
குன்றோர் மகன் டொமிக சோசன் என் பெயர்.
அப்படியா? இப்படி வா.
வேனு போகும்போதெல்லாம் வாசிக்க மாட்டேங்கிறீ.
போலாம் போலாமா போலாமா. ஒரே ஒன்று போலாமோ.
என்ன
அண்ணா ஒரு பாட்டு வாசினா
என்ன ஒரு பாட்டுக்கா? ஏய், நல்லா சினிமாவில் வாசிந்தாளுப்பா.
அப்படியா?
எஸ், வாடி வாடி நாட்டுக்கட்டு பாடினாங்களே பாட்டு, அதுக்கு நான் ஒரே ஆள் வாய்ச்சேன்.
ஆமா, வாடி வாடி நாட்டுக்கிட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
மூணுத்தையும் போட்டு அடிச்சு கிடக்குறாரு, நான் ஒண்ணுத்துலயே அடிக்கிறேன் பாரு.
ஆரணி இல்ல, ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் மிருதங்கரனா ஜெயஜோதி, மூலக்கார ஜெயஜோதி பேர் போனவர்.
அதே தாண்டிட்டேன் நான்.
அவரே இந்த வரல தான் வாசிக்கிறார்.
ஆ ஏப்பா, என்னத்துக்கு மொத்த வரல போட்டீங்கன்னா பரோட்டாவுக்கு மாவு பெய்யுற மாதிரி பேஞ்சு கிடக்குறான்.
நீ கட்ட வரல வாசிக்கிறார். ஆனா இந்த கட்ட வரல வாசித்த பாரு.
ஆ, ரெண்டே வரல.
இப்படி வா. ஏற்கனவே ஒண்ணு ஒண்ணு மாய் மாயின்னு இருக்குது.
ஆ ஆமா, அனுபலினா அது தெரிஞ்சா நான் வாசிக்க மாட்டேனா?
அது பல்லவி, அனுபல்லவி வாசினா ரெண்டாவது அடி.
யாராண்டா என்ன கேட்கறதுனே தெரியும் உனக்கு.
இப்படி வா.
ஐயோ ஏப்பா, இதை பிடிப்பா. என்ன மனவரியா வச்சுக்கிட்டு
என்ன பேசிக்கிறாங்க?
நான் இறங்கும் போது யாருக்குன்னா நான் இறமை யாருன்னா கொடுங்கண்ணா.
என்னதா ஏடா கூடமா ஏத்து சாமி. உடமரத்துல ஓனா
ஏண்டா டேய் உள்ள பையா, உனக்கு தான் எட்டாவது தெரியுமே, உனக்கு எவன்டா மேலே
ஏ இருப்பா இருப்பா.
இரு, என்னது ஏதோ ஒரு பழமொழி சொன்ன, என்னது இது?
இவனுக்காகவே செங்கல் வச்சுக்கிற மாதிரி இறங்குறதுக்கு.
உடமரத்துல ஓனா ஏறலாம், பனை மரத்துல பண்ணி ஏறலாமா? அம்மா இரு அம்மா.
அது மாதிரி வைக்கக்கூடாதுண்ணா.
குடிப்பா. ஐயோ ஐயோ, எவ்வளவு வயசுல உக்காந்துங்கிறாண்டி அம்மா. இது வேற என்னென்னவோ சொறி வச்சுக்குது. எப்பா தப்பிச்சுனப்பா. மிருதங்க மிருதங்க வெத்துவான்.
ஆமா, மிருதங்கம் என்றால் என்ன?
ஐயோ ஐயோ, இன்னும் முடியல இது.
அங்க உக்காந்தது குத்தம், அங்க உக்காந்தது குத்தமாடா எப்பா.
மிருதங்கம் என்றால் என்ன? ஏய், மிருதங்கம் என்றால் என்ன?
மிருதங்கம் மிருதங்கம் என்றால் மிருதங்கம் அடிப்பது அடிப்பது
அடிக்கிறது. அடிப்போ அடிப்பது.
அடிப்பது
அடிப்பது என்றால் என்ன?
அடிப்பது என்றால் அடிப்பது என்றால் வாசிப்பது.
அச்சம் பாரு, இதுதான் அடிப்பது.
அச்சம்பாரி என்றால் என்ன?
ஐயோ ஐயோ,
அச்சம்பாரி என்றால் என்ன?
இதுக்காடா எங்க அம்மா பெத்து போட்டு வச்சான் அந்த சிவகாமி, எதுக்குடா என்ன பெத்து போட்டு வச்சான்?
ஐயோ, உனக்கு எப்படிடா பதில் சொல்றது எப்பா சாமி? ஏமா ஏமா, எனக்கு என்ன வேலை பேத்து விட்டியோ?
தாயே
ஏய் ஏய்
வரவும் போறலாம் அடிக்கிறாமா. ஏமா நீ எங்க இருக்கிறீங்கம்மா? என்னை காப்பாத்துமா.
என்ன கூட்டு போடுமாவா, என்ன கூட்டு கூடு போச்சு எல்லாம்.
ஐயோ மறைக்கிறானே மறைக்கிறானே.
ஏய், அம்மா என்றால் என்ன?
ஐயோ ஐயோ,
அம்மா என்றால் என்ன?
மொத்த எங்கிருந்துடா புடிச்சாந்தாங்க இவனை? அம்மா நான் என்னன்னு தெரியாதுங்க. அம்மா என்றால் நம்மை 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்கும் தாய்.
தாய். தாய் என்றால் என்ன?
தாய் என்றால் mummy mummy mummy.
Mummy. Mummy என்றால் என்ன?
மம்மி என்றால் அம்மா.
ஐயோ ஐயோ,
அம்மா என்றால் என்ன?
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான்டா.
விளக்கமா சொல்லணும் நான்.
ஐயோ கடவுளே, நம்ம இப்ப உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா உலகத்திலே ஒரு தாயானவள் 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்காம ஒரு குழந்தை வந்து உருவாகாது.
10 மாதம்.
இந்த அளவுக்கு நம்ம பேசுறோம், இந்த இடத்துல நிக்கிறோம்னா அது காரணம் தாய் தான்.
தாய்
ஒரு தாயப்பட்டவர் 10 மாதம் சுமந்து ஈன்றெடுத்தால் தான் இந்த தரணியிலே ஒரு பிள்ளையாகப்பட்டது பிறக்கும்.
ஆமா,
இல்லை என்றால் தரணியிலே பிள்ளை என்பது இருக்காது.
கிடையாது.
இருக்காது.
அப்படி என்றால் உனக்கு தாய் இருக்கின்றாளா?
எங்க அம்மா இருக்கிறாங்க
உன்னுடைய தாய் பேர் என்ன?
கமலா.
ஓ ஆரஞ்சு கமலா
என்னது யாரு ஆரம்பிச்சியா? எங்க அம்மா பேர் கமலாடா, கமலேட்டி.
சொல்லுவாடா, கமலா ஆரஞ்சு.
டேய், உன்னுடைய தாய் பேர் கமலா.
ஆமா.
ஏய், உனக்கு தாய் இருக்கின்றாளா?
இருக்கிறாங்க.
உன்னுடைய தாய் பேர் என்ன?
சிகாமி.
காமி காமி காமி
என்ன காமி? சிவகாமி.
டேய் சிவகாமி.
சொல்றா.
சிவகாமி
டேய், உங்க அம்மாவை கேட்டதா சொல்லு.
கேட்டதா சொல்லு. என்னத்துக்குதாப்பா?
ஏய் சிவகாமி.
ஏங்க எல்லாருக்கும் அம்மா இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா,
ஆமா, உங்க அம்மா பேர் என்னப்பா?
ஏய்
அவங்க அம்மா பேரு காசிமா.
ஏய், எனக்கே மறந்துச்சு, உனக்கே எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும். கம்மனு அதோட
டேய்,
இப்ப பாரு. டேய் ஆபரேட்டர், ஓடியா ராஜா, ஓடியாமா, வேகத்தாடி தாண்டி ஒரு சீக்கிரம் ஓடியா, குடுக்குடு ஓடியா.
நொன்னு வரோம், நொன்னு வரோம்.
இப்படி வா, இப்படி வாடா, இப்படி வாடா. ஏய், எல்லாருக்கும் அம்மா இருக்கிறாங்க. உங்க அம்மா பேர் என்ன?
அமலா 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 அவங்க அம்மா பேரு கமலாவா?
ஆ, அமலாவா? எங்க அம்மா பேர் கமலா, உங்க அம்மா பேர் அமலாவா?
அமலா பால். ஏண்டா இங்கிருந்து சொன்னாலே ஒண்ணும் புரியாது ஜனத்துக்கு.
இப்படி வா ராஜா. ஆ,
நீ 1 கிலோமீட்டர் தூரத்துல சொன்னாங்க உங்க அம்மா.
போ சாமி, அவனுக்கு என்ன பேரு?
அம்மானா ஏங்க, அம்மானா யாருன்னு அவனுக்கு தான் தெரியும்.
மழை வந்தா ஏண்டா மழை வந்தா யாருக்கு சந்தோஷமா இல்லையோ, இவன் ஒரு ஆளுக்கு தான் சந்தோஷம்.
ஏன் என்ன?
எடுக்கிறான் லைட் ஏத்து யாரை காட்டுறான், என்ன போய் வண்டியில பாத்துக்கலாம்.
மச்சான் சுட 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 வடை தர்றாரு ஐயா
ஏய்
ஆமா, அம்மா என்றால் என்ன?
சும்மா.
அம்மா என்றா உமா.
செத்தாண்டா சேகரு.
உன்னை எவன் கேள்வி வர சொன்னான்?
உமா உமா.
ஏங்க அவன் பேர் கேளுங்க.
வண்டியில பார்த்து இந்த லாஸ்ட் ஏய்
ஏங்க அவன் பேர் என்னன்னு கேள.
ஏய் என் பேரா நாய்சேகர் நாய்சேகர் நாய்சேகர்.
பேர் என்ன?
அவன் பேர் தான் அந்த பேரு.
ஏண்டா நானும் எத்தனையோ சேகரி கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆமா,
இது இல்லடா.
ஏய்
வடிவேலுக்கு சித்தி புள்ளாம நாய் சேகர் நாய் சேகர் நாய் சேகர். ஓடி போட்டா ஓடி போறா மச்சான், இத்தார தூக்கமே வராதுங்க அவனுக்கு.
ஏய் ஏய் ஏய், உனக்கு தாய் இருக்கின்றாளா?
இருக்கிறாங்களா?
ஏன்னா யோசிச்சு சொல்றான்.
என்னடா யோசிக்கிறா?
ஏடா என்ன எப்படித்தான் பிறந்த நீ அப்பா?
யாரா?
ஏய்,
என்ன யோசனை பண்ணி சொல்ற?
எங்க அம்மா இருக்கிறாங்க.
உன்னுடைய தாய் பேர் என்ன?
உம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேர் தான் அமலா சொன்னாட சொல்லியா?
அவங்க அம்மா பேர் அமலா, எங்க அம்மா பேர் கமலா.
ஏய், ஒருவேளை
உமா பேர் கமலா, எங்க அம்மா பேர் அமலாடா.
ஏங்க பக்கத்து விடுங்க.
உங்கள் இருவருக்கும் ஏதேனும் கனெக்ஷன் இருக்குமா?
ஏங்க அந்த கம்யூனிட்டியை பக்கத்து விடு விடு.
அப்படியா?
ஆமா ஆமா, அமலா.
உன்னுடைய தாய் பேர் கமலா, அவருடைய தாய் பேர் அமலா.
அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ஓஹோ.
அம்மா ரெண்டு, அப்பா ஒண்ணு.
ஆமா,
அதேதான்.
நான் எங்க அம்மா மாதிரி சிகப்பா இருப்பேன், எங்க அப்பா மாதிரி அவன் கருப்பா இருப்பான்.
ஏய், இருந்தாலும் உனக்கு தாய் இருக்கின்றார், உனக்கு தாய் இருக்கின்றார்.
ஆமா இருக்கிறாங்க.
அப்படி என்றால் என்னை பெற்ற தாய் யார்?
டேய், அம்மா யாரு எனக்கு தெரியும்?
என் தாயார்.
கன்ஃபார்ம் எங்க இருந்தா தப்பிச்சு வந்துட்டுக்கிறான்டா கீழ் பாலத்துல இருந்து.
டேய், என் தாயார் என்னை பெற்றவள் யார்?
டேய் பாவி, எங்க அம்மா யாரு எங்களுக்கு கேட்டா எங்களுக்கு எப்படியா தெரியும்?
டேய், அப்படி என்றால் அலைந்து திருந்தாவது என் தாயே யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும்.
யார் என்று கண்டுபிடிக்க வேண்டாம்.
ஆமா. அப்படி பொழுது நீங்கள் இருவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
ஆகட்டுங்க.
சென்று என்னுடைய தாயை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து என்னுடைய தாயை வணங்க வேண்டும். ஏனென்றால் உலகத்தில் தாயை சொந்த ஒரு கோவிலும் இல்லை, தந்தை செல்விக்கு மந்திரமில்லை.
ஆமா, மந்திரமில்லை புறப்படு.
புறப்படு.